ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோயில் திறக்கப்படுவதற்கு முன்னர் modi க்கு எதிராக இந்தியா முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், பாகுபலி என்று சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல ஒரு வசனம் வரும், எனக்கு சரியா தெரியல, நான் கேட்டு சொல்றேன் நான் உங்கள்கிட்ட. அதாவது என்ன அப்படின்னா, அதாவது பெண்களை தொட்டவனுடைய விரலை அல்ல தலையை வெட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 டயலாக் வரும், பஞ்சு வசனம் வரும் பாகுபலியில. அது மாதிரி யோகி இரண்டாவது முறை ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு என்ன சொன்னார் அப்படின்னா, மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோயில் திறக்கப்படுவதற்கு முன்னர் modi க்கு எதிராக இந்தியா முழுவதும் மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், பாகுபலி என்று சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல ஒரு வசனம் வரும், எனக்கு சரியா தெரியல, நான் கேட்டு சொல்றேன் நான் உங்கள்கிட்ட. அதாவது என்ன அப்படின்னா, அதாவது பெண்களை தொட்டவனுடைய விரலை அல்ல தலையை வெட்டணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 டயலாக் வரும், பஞ்சு வசனம் வரும் பாகுபலியில. அது மாதிரி யோகி இரண்டாவது முறை ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு என்ன சொன்னார் அப்படின்னா, பெண்களை அநாகரீகமாக தொடுபவன் உத்தரப்பிரதேசல எவனாக இருந்தாலும் அவன் யமலோகம் செல்வான் என்று சொன்னார். சொன்னாரு, modi சொல்லுவாரு, யோகி சொல்லுவாங்க, RSS காரன் பூரா சொல்லுவான், அதெல்லாம் நமக்கு தெரியும். சமீபத்துல ஒரு செய்தி வெளியானது, உங்களுக்கெல்லாம் தெரியும், நாடே நடுநடுங்கி போனது இல்லையா? அதாவது modi யினுடைய சொந்த தொகுதி வாரணாசி, வாரணாசியில் இருக்கக்கூடிய இந்து பனாரஸ் பல்கலைக்கழக வளாகம் இல்லையா? அங்கே தன்னுடைய சக மாணவனோடு ஒரு பெண் உலாவி கொண்டிருந்திருக்கிறார், பேசி கொண்டிருந்திருக்கிறார், நடந்து கொண்டிருக்கிறார். இந்த நேரத்துல ஒரு 3 பேர் வராங்க. வந்து அந்த பெண்ணை துப்பாக்கி முனையில், நல்லா கேட்டுங்க, துப்பாக்கி முனையில், இது வந்து சொமாலியாவோ இல்லை அமெரிக்காவோ அல்ல, உத்தரப்பிரதேசம், modi யினுடைய உத்தரப்பிரதேசம், யோகியினுடைய உத்தரப்பிரதேசம். அதாவது அடுத்த பிரதமராக modi க்கு பிறகு யோகி என்று சொல்லக்கூடிய நபர் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துல பட்டப்பகல்ல துப்பாக்கி முனையில அந்த பெண்ணை பலவந்தமாக கற்பழிக்கிறார்.
வல்லுறவு செய்யப்படுகிறாள். அதன் பிறகு அதை வீடியோவா எடுக்கிறாங்க. சம்பவம் நடந்தது உத்தரப்பிரதேசம் ஆனதுனால இந்த சம்பவம் வெளிவருவதற்கு எவ்வளவு நாளாகும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். இப்ப தமிழ்நாடோ கேரளாமா இருந்தா குதிச்சிருவோம் இல்லையா? இங்க ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா உடனடியாக என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். உத்தரப்பிரதேசம் ஆனதுனால அங்க இருக்கக்கூடிய ஊடகங்களுடைய நிலைமையெல்லாம் நமக்கு தெரியும். யாராவது ஏதாவது பேச முடியுமா? எவனும் பேச மாட்டான் இல்லையா? எல்லாவனும் அங்கே துதிபாடி கொண்டிருப்பார்கள். ஆனால் என்ன நிகழ்ந்தது என்றால், இந்த சம்பவம் மெல்ல வெளிவர ஆரம்பித்தது. வெளிவர ஆரம்பித்தது, எல்லாரும் பேசினாங்க. பேசின வரை இந்த 3 பேர் யாரு அப்படின்னு தேடும்போது அவன் எல்லாம் வந்து RSS ID செல்ல இருக்கக்கூடிய பெரிய பொறுப்புல இருக்கிற 3 பசங்க. யோகி கூட எல்லாம் சேர்ந்து பரிசெல்லாம் வாங்குற போட்டோ எல்லாம் இருக்கு. பரிசு வாங்குறானுங்க, யோகி கூட சேர்ந்து நிக்கிறானுங்க, சிரிக்கிறானுங்க, என்னெல்லாம் பண்ணானுங்க. இவங்க 3 பேரும் தான் துப்பாக்கி முனையில அந்த பெண்ணை வல்லுறவு செய்திருக்கிறார்கள். இப்ப அது வந்தது, சம்பவம் வந்தது. இப்ப நிர்பயான்னு ஒரு சம்பவம் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் வந்தது. அதை சங்க பரிவாரங்களும் RSS அடிமை ஊடகங்களும் எப்படியெல்லாம் இந்தியா முழுக்க பற்றி பரவச் செய்தார்கள் என்பதை பார்த்தோம். ஆனால் அந்த சம்பவம் நிகழ்ந்த போது உடனடியாக சோனியா காந்தி களத்திற்கு வந்தார். அது எப்படி உடனடியாக அது சரி செய்யப்பட்டது, நீதி எப்படி அந்த குழந்தைக்கு கிடைத்தது என்பதெல்லாம் நமக்கு தெரியும், நல்லா தெரியும் நமக்கு. ஆனால் இந்த சம்பவம் நடந்து இவ்வளவு நாட்கள் ஆகிறது அல்லவா? ஊடகங்கள் ஏதாவது பேசியிருக்கிறதா நீங்க பாக்குறீங்களா? ஏன் அது வந்து இந்தியா முழுவதும் பற்றி படரவில்லை தெரியல. அது அப்படியே அமுங்கி போச்சு. இவ்வளவு பெரிய கொடூரம் இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் எதுவும் காணோம், எந்த சத்தமும் காணோம். அதை போட்டே நீங்க கேட்கலாம், என்னப்பா நீ பெருசா பேசிட்டு இருக்கிற, மணிப்பூர்ல இது மாதிரியான சம்பவங்கள் நடந்தது, யாராவது ஏதாவது பேசுறாங்களா? இப்ப கூட மணிப்பூர் பற்றி எறிந்து கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் கூட 4 பேர் செத்து இருக்கிறான், யாரு பேசுறாப்பா, நீ வேற, உனக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு பல பேர் கேட்கறது நம்ம காதுகளுக்கு கேட்கிறது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற்ற இந்த சம்பவத்தை அயோத்தியில் 22ஆம் தேதி ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு முன்னால் அல்லது அந்த நேரத்தில் modi ராமர் கோயிலை திறப்பு விழாவில் பங்கெடுக்கும் போது, யோகி பங்கெடுக்கும் போது இந்த சம்பவத்தை இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் கொண்டு சேர்ப்பதற்கான வேலைகளை எதிர்கட்சிகள் செய்வார்கள் என்கிற தகவல்கள் வந்து கொண்டிருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் ஒரு புறம் அது பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இது இந்தியா முழுவதும் மிக முக்கியமான செய்தியாக வந்தால் நிச்சயமாக அது வந்து ஒரு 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 பெரிய அளவில் இந்திய சமூகத்தை உலுக்கி எடுக்கும். ஏன்னா modi என்ன சொல்றா, உத்தரப்பிரதேசம் மாதிரி மற்ற மாநிலங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், வளர்ச்சியை பாருங்கள், உத்தரப்பிரதேசத்தை பாருங்கள் எல்லாம் வடை சுட்டுட்டு இருக்கிறார் இல்லையா? ஆனா அங்க நடந்த ஒரு சம்பவம் நமக்கு தெரியும், ஹத்ராஸ் என்ன நடந்தது. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் எந்த மாநிலமாவது பெண்களுக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கிறதா? ஒரு பட்டியலை யாராவது கொடுங்களேன். குஜராத்தினுடைய நிலைமை என்ன, உத்தரப்பிரதேசத்தினுடைய நிலைமை என்ன? பாஜக எந்தெந்த மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கிறதோ அந்த மாநிலங்களில் எல்லாம் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறி என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் வந்து நாரி சக்தி நாரி சக்தின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
என்ன சொல்லணும்னே தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.